ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ நம்ம கேரளா லாட்டரி guessing தான் பார்க்க போகிறோம். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்டரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஐ நான்கு ஒன்பது, அதாவது இன்றைக்கி வந்து லீவு, நாளைக்கு தான் லாட்ரி. பார்த்தோம்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம்னா நானூற்று இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டு. இதில் பார்த்தோம்னா ஏபிசி தரமான ஒரு வெற்றியில் ஆல் போர்டு நேற்றைக்கான ஆல் போர்டு நம்ம ஒன்பது சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து ஒன்பது வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லியிருந்தோம். சொன்னபடி நமக்கு வந்து தொடர்ச்சியாக ஆல் போர்டு நம்ம எடுத்து வின்னிங் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது போல் உங்கள் கெஸிங்க இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம வந்து ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான காரண்யா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு குழுக்கள் நம்ம தொடர்ச்சி வந்து இணைந்துருக்கோம். அதே போல் ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். நம்ம ஆல் போர்டு எப்பொழுதுமே நம்ம வந்து வின்னிங் கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். என்னோடய கெஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு அப்படிங்கிற பட்சத்தில் ஆல் போர்டு நமக்கு நிச்சயம் வந்து ஒரு ஏழு நமக்கு கட்டாயம் வந்து நாளைக்கு வந்து வரக்கூடிய ஒரு தரமான ஒரு நம்பராக இருக்கும். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏழு வந்து நமக்கு வர வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்க போகுது. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ஏழு உங்களோட கெஸிங்கில் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆல் போர்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரியும். ஏழு வந்து நான் சொல்லியிருக்கேன். சொன்னபடி நமக்கு வந்து ஒரு நம்பர் தான் எடுப்போம் ஆல் போர்டில். எல்லாரும் மாதிரியே ரெண்டு மூணு நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். அதே போல் A board, B board, C board மூன்று போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் வந்து பார்க்க போகிறேன் பார்க்க போகிறோம். ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து நான்கு வந்து ஏ போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு நமக்கு நைன்டி பர்சன்டேஜ் வந்து இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நாலு நமக்கு கேரண்டியாக வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சப்போர்ட் நம்பர் எட்டு நமக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் எட்டும் நாலு நைன்டி பர்சன்டேஜும் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போர்டு நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்டை பொறுத்த வரையிலும் நமக்கு வந்து ஒன்று ஒன்று வந்து நமக்கு நைன்டி பர்சன்டேஜ் இறங்குவதற்கான வேல்யூ அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த ஒன்று நமக்கு வந்து மீண்டும் ரொட்டேஷன் நம்பர் தான். நமக்கு வந்து இடைவெளியில் நம்பர் வந்து ஒன்று வரவே இல்லை. அதாவது நாளைக்கு வந்து நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. ஒன்று அந்த ஒன்று வராத பட்சத்தில் நமக்கு வந்து மூன்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
மீண்டும் அந்த அந்த மூன்று வந்து நமக்கு வரும் சான்சஸும் அதிகமாக இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர்ஸ் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சி போர்டில் நமக்கு வந்து ஏழு, நான் ஆல் போர்டு சொல்லியிருந்தேன், ஏழு வந்து ஆல் போர்டில் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. அதே போல் இந்த ஆல் போர்டில் வர ஏழு சி போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கெஸ்ஸிங்கில் ஏழு வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஏ சி போர்டில் ஏழு. சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு வந்து ஆறு. இதுதான் என்னோடய கெஸ்ஸிங்கில் பெஸ்ட்டாக வரக்கூடிய சிங்கிள் டிஜிட் நம்பர். நாலு ஏ போர்டில் நாலு எட்டு, பி போர்டில் ஒன்று மூணு, சி போர்டில் ஏழு ஆறு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அது அதன் பிறகு பார்த்தோம்னா box number, A B C box number வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிஜிட்டில் நம்ம என்ன கொடுக்குறோமோ அது வந்து பாக்ஸாக அப்படியே கொடுப்போம், எல்லாருக்குமே தெரியும். நானூற்று முப்பத்தி ஆறு, எண்ணூற்று எழுபத்தி ஆறு. இந்த பி போர்டில் ஏழை வந்து கொடுத்துருப்பேன். ஏழு வந்து நம்ம ஆல் போர்டு எல்லாத்துலேயும் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். பி போர்ட்லேயும் நமக்கு வரக்கூடிய சான்சஸ் வந்தால் இந்த மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. அதன் பிறகு நமக்கு வந்து ஏ போர்ட்லேயுமே நமக்கு ஏழு சான்சஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து வருது ஒரு சில சமயங்களில். அதே போல் எழுநூற்று பதி எழுநூற்றி பதினெட்டு, சாரி பேனா தான் எழுத மாட்டேது, எழுநூற்றி பதினெட்டு. அதன் பிறகு பார்த்தோம்னா அதே ஐநூற்று ஐநூற்று முப்பத்தி ஏழு, இருநூற்று எண்பத்தி ஆறு. கடைசியாக சைபர், ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் சைபர் எழுபத்தி ஏழு டபுள்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு வந்து ஏழுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் டபுள்ஸ் வந்து பிசியில் வந்து எழுபத்தி ஏழு வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சி ஏ போர்டில் சைபர் இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சைபர் எழுபத்தி ஏழு இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அடுத்த நாள் இப்போ அதான் சிங்கிள் டிஜிட்டில் நம்ம வந்து சொன்னோம். அந்த நம்பரை ரிலேட்டடாக வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். நானூற்றி முப்பத்தி ஆறு, எண்ணூற்றி எழுபத்தி ஆறு, எழுநூற்றி பதினெட்டு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, இரநூத்தி எண்பத்தி ஆறு, சைபர் எழுபத்தி ஏழு. உங்கள் கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.